போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் எதிரொருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா திங்களில் தவனரிச்சாலை குடும்பம் திருவாசகர் புனித பேரவை மலேசியா சுந்தர செவியோக ஆசிரமம் ஒரிசிய சாந்தலிங்க திருக்கூட்டம் பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோகல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் என்று காரைக்கால் அம்மையாருடைய குருபூசை வழிபாடு காலையிலும் மாலையிலே நம்முடைய ஆதினங்களிலே இடர்களையும் பிள்ளையார் வழிபாடும் நடைபெற இருக்கின்றன இவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்திரடைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்